விழுப்புரம் நகரத்தில் 100 சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பொருத்தம். விழுப்புரம் நகரத்தில் குற்ற சம்பவங்களை தடுக்கவும், குற்றவாளிகளை அடையாளம் காணவும், வாகன ஓட்டிகளை கண்காணிக்கவும் மூன்றாம் கண் எனப்படும் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு காவல் கட்டுப்பாட்டு அறை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான், விழுப்புரம் சரக காவல்துறை துணைத் தலைவர் உமா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் விழுப்புரம் மாம்பழப்பட்டு சாலை இந்திரா நகரிலிருந்து மேற்கு காவல் நிலையம் 4 முனை சந்திப்பு, விழுப்புரம் பழைய பேருந்து நிலையம், ரயில் நிலையம் பானாம்பட்டு சந்திப்பு வழியாக கோலியனூர் கும்பகோணம் சாலை 4 முனை சந்திப்பு வரை 10 கிலோமீட்டர் வரையும், விழுப்புரம் அண்ணாமலை ஹோட்டல் புறவழிச்சாலையிலிருந்து புதிய பேருந்து நிலையம் தந்தை பெரியார் நகர் வழியாக ஜானகிபுரம் புறவழிச்சாலை வரை 8 கிலோமீட்டர், மொத்தம் 18 கிலோமீட்டர் தொலைவில் 14 அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட சிசிடிவி கேமராக்கள் உட்பட 100 சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள் தினகரன், இளமுருகன் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர், காவல் ஆய்வாளர், காவல் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.